தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பெரியார் குறித்த சர்ச்சை கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேலாக ஈவேரா ராமசாமி ஈவே ராமசாமி நாயக்கர் என்னெல்லாம் இங்க உருட்டி இருக்கிறாரு, தமிழனை எப்படியெல்லாம் பழித்து விட்டு தமிழர்களுக்கு தலைவராயிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த பிம்பத்தை எல்லாம் அடிச்சு உடைச்சு துவசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இதனுடைய எதிரொலி எங்க அடிச்சிருக்குதுன்னா லண்டன்ல. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். லண்டன்ல பெரியார் அம்பேத்கர் வாசகர் சர்க்கிள் வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டடி ஸ்டடி சர்க்கிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் எப்பயும் வந்து பல விதப்பட்ட விஷயங்களை பற்றி பேசுறது வைக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் நடப்பது வழக்கம். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அது அதற்கான அமைப்பு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுதான் தமிழனுடைய மிகப்பெரிய இழிநிலை. எல்லாத்தையும் வந்து பெரும்போக்காக வெள்ளேந்தியாக பார்த்து கொண்டிருந்ததனுடைய விளைவு தான் ஆண்டாண்டு காலமாக இந்த தமிழ் மண்ணில் ஒரு திராவிடத்தை வேரூன்றி அதற்கு ஒரு தலைவனை, அதுக்கு ஒரு தந்தைன்னு பேரை கொடுத்து நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு ஏன்னு கேட்கக்கூடிய காலம் வந்திருக்குது. அதுதான் இன்னைக்கு லண்டன்ல நடந்தது. லண்டன்ல என்ன நடக்குதுன்னா, பெரியார் அம்பேத்கர் அந்த வாசகர் வட்டம் அந்த நிகழ்வுல அங்க நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுல பேசக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழர் தலைவர் பெரியார் அப்படிங்கிறாங்க. ஈவே ராமசாமி நாயக்கரை வந்து தமிழர்களுடைய தந்தை அப்படிங்கிறாங்க. அவருடைய பேர்ல இருக்கு ஈவே ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிறது. அவர் வேற எங்கேயாவது அவர் அவர் சார்ந்த இனத்துக்கு போய் அவர் தலைவராக இருக்கிறதுல இங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப உம்மன் சாண்டி வந்து கேரளாலையோ இல்ல ஜெகன்மோகன் ரெட்டியோ சந்திரபாபு நாயுடுவோ இல்ல சந்திரசேகர் ராவோ அவங்க அவங்க இடத்துல போய் தலைவராக இருக்கிறதுல நமக்கு ஒன்றும் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. என் இனத்திற்கான தலைவன், எனக்கான தலைவன் என்பவன் என் இனத்தின் தலைவன்கிறவன் என் ரத்தவனா தான் இருக்க முடியும். இந்த இனம் சாராத ஒருவன் எப்படி எனக்கு தந்தையாக இருக்க முடியும், எனக்கு தலைவனாக இருக்க முடியும்ன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இந்த ஒரு மாத காலமாக தமிழ்நாட்டு மண்ணில் நடந்துட்டு இருக்கிறது. அப்ப கண்டிப்பா எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்றாங்களோ அங்கெல்லாம் எதிரொலிக்கும்ல. நீ இவ்வளவு நாளா பூச்சாண்டி காமிச்சிட்டு பெரிய பிம்பத்தை பெரியாரு தந்தை தமிழர் தலைவர் அப்படிலாம் காமிச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் தூக்கி உடைச்சு போடக்கூடிய நிலை உலகெங்கும் பரவும்ல. அப்ப அங்க நடக்கும்போது அது ஒரு கேள்வி கேட்கக்கூடிய நிலை இன்னைக்கு வந்துருச்சுல. இவ்வளவு நாள் ஏமாந்திருந்தான், என்னன்னே தெரியாம இருந்தான். பெரியார் ஈவேரா ராமசாமி நாயக்கர் வந்து திருக்குறளை மலம்னு சொன்னாரு, தமிழன் வந்து காட்டு மிராண்டின்னு சொன்னாரு, தமிழ் வந்து ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு. அப்புறம் பல்வேறு பெண் உரிமை சம்பந்தமா அவர் பேசியிருக்கிற விஷயங்களை எல்லாம் எடுத்து தூக்கி போடும் போதுதான் தெரியுது எவ்வளவு கேவலமான ஈவே ராமசாமி நாயக்கருங்கிறது உலகத்துக்கு தெரிய வருது. அந்த பதட்டத்துல இவங்க வெகு நாளாவே என்ன பண்றாங்கன்னா ஒரு பெரிய கட்டமைப்பை வந்து செயற்கையா உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. தமிழர்களின் தந்தை அப்படின்னா இவரு, தமிழர்களின் தலைவர்னா இவரு அப்படின்னு. எதற்காகனா இந்த உயிரோட்டத்தை விட்டுட்டாங்க அப்படின்னா இந்த இனம் சாராதவன் நீங்க வாழ முடியாது, வளர முடியாது, அரசியல் ஆசனத்துல உட்கார முடியாது, இங்க அரசியல் செய்ய முடியாது.
அதை அடிப்படையாக வைத்துதான் இந்த ஈவே ராமசாமி நாயக்கரை பெருசா தூக்கி தூக்கி காமிச்சிட்டே இருப்பான். அது ஏமாந்த கூட்டம் ஒண்ணு எங்க ஆத்தா அப்பன் காலத்துல, எங்க தாத்தன் பாட்டன் காலத்துல, எங்க சித்தப்பன் பெரியப்பன் மாமே மச்சன் காலத்தோட முடிஞ்சு போச்சு. இது அண்ணன் சீமானின் காலம், நாம் தமிழர் பிள்ளைகளின் காலம். வரலாற்றை புரட்டி எடுக்குது. எங்கெல்லாம் ஈவார் என்னென்ன ஈவேரா ராமசாமி நாயக்கர் என்னெல்லாம் பேசியிருக்கிறாருன்னு எடுத்து பார்க்கிறப்ப அவ்வளவு கேவலமா, அவ்வளவு அருவருப்பா, காணொலிகள்ல கூட பதிவிட முடியாத அளவிற்கு கேவலமா இருக்கு. அதை நம்ம ஒரு மாசமா அதை பூரா எடுத்து வெளியிட்டு தான் இருக்கோம். அப்ப இந்த சூழல்ல இனி லண்டன் இல்ல, உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழர்கள் இருக்கிற இடத்துல நீ தமிழர் தந்தை என்றோ தமிழர் தலைவர் என்றோ ஈவே ராமசாமி நாயக்கரை சொன்னேன்னா இந்த இந்த நிலை தான் வரும். உடனே போடுறான். உடனே பாத்தீங்கன்னா இப்ப வரிஞ்சு கட்டிட்டு யாரெல்லாம் வர்றான்னா, சரி இது அங்கங்க பரவிருச்சு நம்மளாம் பேசாம இருக்கோம். ஆனா இந்த திமுகவுக்கு சொம்புதுக்கிகள் இருக்கான் பாரு, பூரா இன்னைக்கு பாத்தீங்கன்னா வலையொலியில அவன் தான் முதல்ல வர்றான், ஓடி வர்றான், ஓடி வர்றான். ஏன்னா ஐயோ உடையுதே, ஐயோ பிம்பம் செதறுதேன்ட்டு ஓடி வர்றான். லண்டனில் காவல்துறையிடம் சிக்கிய நாம் தமிழர் அப்படின்னு போடுறான். தட்டி தூக்கிய லண்டன் போலீஸ் நாம் தமிழரை அப்படின்னு போடுறான். என்னடா தட்டி தூக்க? லண்டன் முதல்ல என்னன்னு தெரியுமா? லண்டன்ல உள்ள சட்டம் என்னன்னு தெரியுமா? இன்னைக்கு விஜய் மல்லையா, நீரவ் மோடி, லலித் மோடி இங்க இங்க சுரட்டத்தனம் பண்றான் பாரு இந்தியால. இவன் தப்பிச்சு போய் ஏன் லண்டன்ல இருக்கான்ற கதையெல்லாம் உனக்கு தெரியுமா? ஏன் லண்டனுக்கு போறான்னா உனக்கு சுதந்திரம் கொடுக்கும் போது அப்படி ஒரு ஒப்பந்தம் இருக்கு. லண்டன்ல ஒருத்தன் வந்துட்டான், இந்திய வாழ் பிரஜை ஒருத்தன், இந்திய நாட்டினுடைய குடிமகன் ஒருத்தன் லண்டனுக்கு வந்துட்டான் அப்படின்னா நீ லண்டன்ல போய் அவனை கைது பண்ண முடியாது. அதுக்கு மிகப்பெரிய அளவுல நிறைய ஒழுங்கு நடவடிக்கைகள் இருக்கு. அதையெல்லாம் பண்ணாதான் நீ அவனை கூட்டு வர முடியும். நீ துபாயில இருக்கிற மாதிரியோ, சிங்கப்பூர்ல இருக்கிற மாதிரியோ, மலேசியால இருக்கிற மாதிரியோ, அமெரிக்கால இருந்து தூக்கிட்டு வர மாதிரிலாம் தூக்க முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்க. லண்டன்ல ஏன் இந்த விஷயம் நடக்குது? எதனால லண்டன்ல இருந்தா உன்னை தூக்க முடியாதுன்னு, எதுக்காக உனக்கு சுதந்திரம் கொடுக்கும் போதே எதுக்கு அப்படி ஒரு சட்டம் வச்சிருந்தான்? அந்த ஒப்பந்தத்துல ஏன் மவுண்டன் பிரபு, மவுண்ட் பேட்டன் பிரபு இங்க உள்ளவங்களும் எதுக்கு அந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டாங்க தெரியுமா? இங்கே இந்தியால பல மதங்கள் பேசக்கூடிய மக்கள் வாழ்றாங்க, பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வாழ்றாங்க. இதையெல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம இந்தியான்னு ஒரு ஆட்சியின் கீழே அதை கொண்டு வரும்போது, இதை ஒரு யூனியன் இதா கொண்டுட்டு வரும்போது அதுல பல சிக்கல்கள் வரலாம். ஒரு மதம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மதம் ஒரு சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மத மதத்தை அழிக்கலாம், இல்ல அவங்கள கஷ்டப்படுத்தலாம், துன்பப்படுத்தலாம், துயரப்படுத்தலாம். அது மாதிரி பல மொழிகள் பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்கு. மாநிலங்கள்னா மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்க போறதுக்கு முன்னாடி அவனுக்கு தெரியுதுல நிறைய மொழிகள் பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அப்ப ஏதாவது ஒரு மொழி, பெரும்பான்மை மொழி ஒரு சிறுபான்மை மொழியை வந்து எதுவும் அழிச்சிடக்கூடாது, அவனை தொந்தரவு பண்ணிடக்கூடாது. அப்ப அவன் அதற்காக போராடி இந்த இந்தியாவினுடைய அந்த ஆட்சி வரைவுக்குள்ள அவனை கைது பண்ணி அவனை முடக்கணும்னு நினைச்சா அவன் லண்டனுக்கு வந்துட்டான் அப்படின்னா லண்டன்ல வச்சு கைது பண்ண முடியாது.
அப்படிப்பட்ட ஒரு தேசத்துல எதிர்த்து கேட்கிறான், என்ன நீ கருத்தரங்கு நடத்தினா எதுவுமே கேட்கக்கூடாதா? நீ சொல்றதை அப்படியே கேட்டுட்டு போகணுமா? ஒரு செயற்கையான ஒரு தலைவனை, ஒரு செயற்கையான ஒரு உருவத்தை எனக்கு தந்தையாகவும் எனக்கு தலைவனாகவும் கொண்டு வந்து நீ காமிச்சுக்கிட்டு இருக்கிறதே வெகு நாளமா ஒரு செயல் திட்டமாவே பண்ணிக்கிட்டு இருக்க. அது இந்தியாவில மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும். எங்கெல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டுல வேற்று இனத்தான் வேற்று மொழியாளன் எவனெல்லாம் இங்க இருக்கிறானோ அவனெல்லாம் தன்னுடைய இருப்பிடத்தை, தன்னுடைய பதவியை, தன்னுடைய அரசியலை, தன்னுடைய பொருளாதாரத்தை தக்க வைப்பதற்கு இந்த பெரியாரை ஈவே ராமசாமி நாயக்கரை தூக்கிட்டு வந்து வச்சுக்குவான். அப்ப இது எல்லா இடத்துலையும் அதை நிறுவி வச்சிருக்கிறான். அப்படி நிறுவன இடத்துலதான் போய் கேட்கிறான், தமிழர் தலைவர்ங்கிற எந்த விதத்துலடா தமிழர் தலைவர்? தமிழரை காட்டுமிராண்டின்னு சொன்னவன் தமிழர் தலைவரா? திருக்குறளை மலம்னு சொன்னவர் தமிழர் தலைவரா? தமிழை பேசாத வேலைக்காரிட்ட கூட ஆங்கிலத்துல பேசுன்னு சொன்னவர் தமிழர் தலைவரா? இதுல தந்தை பெரியாரு யாரு தலைவன் நான் சொல்லணும்? எவன் எனக்கு தலைவன், எவன் எனக்கு தந்தை, எனக்கு அப்ப யாரும் நான் சொல்லணும்யா? நீ பிரேம் பண்ற இவன் தான் தந்தை, இவன் தான் தலைவன். ஒப்பற்ற தலைவன், தமிழ் தேசியத்தின் ஒப்பற்ற தலைவன் மேதகுவே பிரபாகரன். அதை ஞாபகம் வச்சுக்க. இன்னைக்கு கூட நம்ம திரும்ப திரும்ப பிரபாகரன் பிரபாகரன் என்னைக்காவது இவங்க இந்த திராவிட கூட்டம் தந்தை பெரியார்னு சொல்றானே தவிர எங்கேயாவது வந்து ஈவே ராமசாமி நாயக்கர்னு எங்கேயாவது சொல்றானா? சொல்றானா? நம்ம நம்ம மட்டும் இன்னும் வந்து பிரபாகரன் பிரபாகரங்கிறோம். எந்த இடத்துல அவன் பேரை கூட வரப்படாம பாத்தீங்களா? ஏன்னா அவன் பேரோட சேர்ந்து அவன் எந்த இனம்னு வந்துருது, அவன் இந்த இனம் தமிழர் இனம் சாராதவன் வந்துருது, ஈவே ராமசாமி நாயக்கர்னு வந்துருது. ஈவே ராமசாமி நாயக்கர்னா பெரியார்னா வேற வேற ஆள் நினைச்சுக்கிட்டு இருக்கிற நிலையில கூட இன்னைக்கு மக்கள் இருக்கிறான். அந்த நிலையை தூக்கி போடக்கூடிய விழிப்புணர்வு இன்னைக்கு தான் வந்திருக்குது. இது ஒரு இன அழிப்பு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதோ இன அழிப்புனா ஏதோ ஈழத்துல நடந்தது மட்டும் இன அழிப்பு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஈழத்துல இன அழிப்பு நடக்கிறதுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால இருந்தே தமிழ் தேசிய இனத்துல இன அழிப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த திராவிடங்கிற பேர்ல. இவர்கள் திராவிட தீவிரவாதிகள், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. திராவிட தீவிரவாதிகள். இங்கேயும் இனம் அழிந்து கொண்டுதான் இருக்குது. இதுவும் ஒரு ஜெனசைடு தான். நம்ம ஏதோ துப்பாக்கியோட சுட்டு கொன்னு உயிரை எடுத்தாதான் இன அழிப்பு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இங்க தமிழ் தேசிய இனத்தின் மீது ஒரு இன அழிப்பு நடந்துகிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். நடந்து கொண்டு இருக்கிறது, நடந்துச்சு, நடந்துகிட்டு இருக்கு, நடக்கும். அப்ப நம்ம எப்படி நம்ம வந்து காப்பாத்த போறோம்? எப்படி நம்ம இந்த தேசிய இனத்தை வந்து நம்ம மறு உருவாக்கம் பண்ண போறோம்? மீள் குடியமைப்பு எப்படி செய்ய போறோம்? இப்ப இது ஒரு பக்கம் நடந்தா உடனே இன்னைக்கு போடுறான். இன்னைக்கு லண்டன்ல அங்க போய் கேட்கிறாங்க, எப்படிடா தமிழர் தலைவரா பெரியார் இருக்க முடியும்? இத்தனை தலைவர் இருக்கும் போது ஒரு குடும்பத்தையே முன்னிறுத்தி முப்பது ஆண்டுகளாக ஒரு இனத்தின் விடுதலைக்காக, மண்ணின் உரிமைக்காக, என் மொழியின் உரிமைக்காக உயிரை கொடுத்தவன் ரெண்டு லட்சத்துக்கு மேல இருக்கான். அவனை எல்லாம் விட்டுவிட்டு ஒண்ணுக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு பச்சை பச்சையா வந்து பெண்களுடைய கற்பை பத்தி அசிங்கமா பேசினவன், கற்பப்பை எடுத்து தூக்கி எரிஞ்சிரும்னு பேசினவன், இவங்கெல்லாம் உங்களுக்கு தந்தைன்னுவீங்க, பெரியார்னுவீங்க, நீங்க தலைவர், தமிழருக்கு தலைவர்னுவீங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு போன கூட்டம் அது எங்க கூட்டம், எங்க முன்னோர்களுடைய கூட்டம். இந்த கூட்டம் அப்படி இருக்காது. ஏன்னு கேட்போம், எப்படி தமிழர் தலைவர்னா சொல்லு. லண்டன்ல கேட்கறான்ல, உன்னை கேட்டான்ல தமிழர் தலைவர், அது கருத்தரங்கு தானே, நீ என்ன சொல்ற? வாசகர் வட்டம் தானே, கருத்தாய்வு தானே செய்யற நீ. கேட்கிறான்ல ஒருத்தன் தமிழர் தன் தமிழருக்கு தலைவரா ஈ ஈவே ராமசாமி நாயக்கர் எப்படா இருக்க முடியும்னு கேட்டா விளக்கம் சொல்லு. அங்க உள்ள சட்டம் என்னன்னா, உடனே நீ சொல்ற தட்டி தூக்கிய லண்டன் போலீஸ் தூக்கிட்டு போய் என்ன செய்வாங்க? ஏ, இந்திய நாட்டுல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது எங்களுக்கு புகலிடமே லண்டன் தான். ஏன் இயக்கத்தினுடைய தலைமையகமே லண்டன்ல தானே இருந்தது. அப்ப வருவான் என்னன்னு கேட்பான், இந்த மாதிரி எங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த மொழி பிரச்சனை இருக்கு, இந்த இன பிரச்சனை இருக்கு, என் இனம் சாராத ஒருத்தரை என் இனத்தின் தலைவன் சொல்றான்னா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சு கொண்டு போவான். அதை விட்டுட்டு தட்டி தூக்கிய லண்டன் போலீஸ் அப்ப என்ன செஞ்சிருச்சு எங்க தெளிவா சொல்லு பார்ப்போம். ஆனா அங்கேயே இருந்து ஒருத்தர் பாபுங்கிற ஒரு பேசுறாப்ல, இந்த அந்த கருத்தரங்க நடத்தினவர், அவரே என்ன சொல்றாரு, அப்படிலாம் அவங்க செய்யல, அவங்க வந்து பிரச்சனையை வந்து தீர்த்து விட்டுட்டு தான் போவாங்க, அப்படிதான் போனாங்கன்னு அவரே சொல்றாரு. ஆனா இங்க இருக்கிற நம்ம ஆம்னிபஸ் சுந்தரவல்லியா இருக்கட்டும், இல்லைனாக்கா அந்த அந்த செம்பு தூக்கிகள் இருநூறு முந்நூறுக்கு தன்னுடைய வாய்களை வாடகை விடக்கூடிய வாடகை வாய்கள்லாம் அது பேசுது. அதுதான் பேசுதுன்னா மெயின் ஸ்ட்ரீம் மேடையில பேசுறான், இந்த சத்தியம் தொலைக்காட்சியில பேசுறாங்க. இது தேவையில்லாத ஒன்று. எது? பெரியாரை பத்தி பேசின சர்ச்சை வந்து தேவையில்லாததான். அந்த லண்டன்ல உள்ள செய்தியை போட்டு தேவையில்லாதது. புலம்பெயர் தமிழர்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க, அங்க போய் இவங்க ஒற்றுமையை வந்து குலைக்கிறாங்க. அப்படி கிடையாது. புலம்பெயர் தமிழர்கள் ஒற்றுமையை குலைப்பதற்கு, புலம்பெயர் தமிழர்களை மடைமாற்றம் செய்வதற்கு இங்கிருந்து போயிட்டு இருக்கக்கூடிய இந்த இனம் சாராதவன்லாம் அங்க போய் உட்கார்ந்து தமிழர் தந்தை, தமிழர் தலைவர் அப்படின்னு வேற ஒரு உருவம் கொடுக்கும் போது அதை எதிர்த்து கேட்கக்கூடிய விழிப்புணர்வை தான் அங்க ஏற்படுத்தி இருக்கிறாங்க. சம்பந்தமே இல்லாம லண்டன்ல நடந்த விஷயத்துக்கு உடனே இப்படிதான் பேசுனதுனால சீமான் மீது வழக்கு. இதை யார் உங்களை பேச சொன்னா? அதை யார் பேச சொன்னா? தேவையில்லாதது. அப்ப நான் சத்தியம் டிவியில நீங்க ஒளிபரப்புறதெல்லாம் ரொம்ப தேவையில்லதா? நீங்க கூட தான் கிறித்துவ முறைப்படி நிறைய ஜப கூட்டங்களை எல்லாம் அதை காட்டுறீங்க, அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லாதுன்னு சொல்லிடுவோமா? அதையெல்லாம் வந்து ஒற்றுமையை, மத ஒற்றுமையை குலைக்குதுன்னு நம்ம சொல்லிடலாமா? அதுக்கும் சீமான் மீது உள்ள வழக்குக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அங்க ஒரு பிரச்சனை நடக்குது, கேள்வி எங்கேயும் தான் ஏன் கேட்பேன், எப்படா எனக்கு தலைவன் அவன் அப்படின்னு கேட்கதான் கேட்கதான் செய்வான். அப்ப புரியுதா? அப்ப உலகத்துல எங்க தமிழன் ஒருத்தன் நிமிர்ந்து நின்று கேள்வி கேட்டாலும் அது சீமானின் கேள்வியாக இருக்குன்னு பேசு, அப்படி பேசணும்ல நீ. ஆனால் சீமான் மீது இது சம்பந்தமாக தான் இப்படி பேசியதற்காக தான் வழக்கு அப்படின்னு பேசுற. இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குன்னு பேசு. தமிழர் தலைவர் யார் என்று கேள்வி கேட்கக்கூடிய நிலை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகெங்கும் பரவி இருக்குன்னு பேசு. அதுல ஒரு நடுநிலை ஊடகம், அது அல்லவா ஜனநாயகத்தின் நான்காவது தூணு.
அப்ப இங்க என்னன்னா, இந்த திராவிடத்தை இந்த திராவிடம் என்ன சொல்லுதுன்னு ஆரியனை விரட்ட வந்தவன் அப்படிங்கிறான். அப்ப நம்ம மூணாவது இடத்துக்கு போயிடுறோம். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை, ஆரியனுக்கும் திராவிடனுக்கு சண்டையாம். இவங்க சண்டை எவ்வளவு பெரிய சண்டை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். கடைசியில் இவங்க யார்கிட்ட போய் வந்து தேர்தல் ஸ்ட்ராட்டஜி கேட்டாங்க, கடைசியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போய் யார் வந்து தலைமை ஏற்றிருந்தா, இதையெல்லாம் பார்த்தோம்னா வெக்கக்கேடு அதுவும் கிடையாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் நான் ஒன்னே விரட்டுறேன் நீ என்ன விரட்டுறேன்னு நம்மளை தூக்கி மூணாவதா போட்டிருந்தா, இப்ப நம்ம முதல் இடத்துல வந்து உட்காந்து என்ன சொல்றோம், ஆரியனையும் திராவிடனையும் சேர்த்து விரட்ட வந்த வேண்டாம் தமிழன் நம்ம பேசுறோம். அவ்வளவுதான் சுருக்கமா. இனி தமிழ்நாடு மட்டுமல்ல, லண்டன்ல மட்டும் இல்ல, உலகெங்கும் இந்த கேள்வி வரும், தமிழர் தலைவன் யாரு, தந்தைனா யாரா தந்தைன்ற கேள்வியை எல்லா இடத்துலையும் கேட்பான். அண்ணன் சீமான் சொன்னதை தான் நான் சொல்லி முடிக்கிறேன். எனக்கு அப்பன் என்பவன் என்னை பெத்தவனா இருக்கணும், எனக்கு தலைவன் என்பவன் என் ரத்தவனா இருக்கணும். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.